ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் பொழிலாளினிக்கு கையில் அடிபட்டிருந்ததுக்கு சனி ஞாயிறுன்றதுனால ஹாஸ்பிட்டல் போக முடியாமல் எமர்ஜென்சி கேருக்கு போய் கட்டு போட்டு வந்திருந்தோம். எங்கே ஃப்ராக்சர்னே தெரியாமல் குத்து மதிப்பாக ஒரு கட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் டாக்டர் கிட்ட இருந்து ரிப்ளை வந்துருச்சுன்னு கால் பண்ணாங்க. இந்த மாதிரி அவள் எல்போ கிட்ட ஒரு fracture இருக்குது, அதுக்கு நம்ம ஆர்த்தோவை கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம எமர்ஜென்சி கேர் போனதுனால அவங்களே வந்து நமக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்க ஒரு ரெண்டு நாள் கழிச்சு. ஆனால் அவங்க போட்டு விட்ட கட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கூட தாங்கலை, கையிலேருந்து உருவிட்டுலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படா அந்த ரெண்டு நாள் ஆகும் டாக்டரை போய் பார்ப்போன்னே இருந்தது. எங்கே ஃப்ராக்சர்னே தெரியல, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய பேர் பேர் தான் அமெரிக்கா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியே நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக அதாங்க உண்மை. நம்ம ஊர் எவ்வளோ பரவாயில்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கோம். இதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டைமுக்குள்ளே கரெக்டாக வந்துடணும். மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லேட் ஆகலாம், அப்படி இல்லைன்னா நம்மளை கேன்சல் பண்ணிடுவாங்க, அன்றைக்கி நம்ம பார்க்கவே முடியாது. இது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் மாதிரி இருந்தது.
இது
அந்த இடத்துல எங்கேயோ தனியாக இந்த ஆர்த்தோ பில்டிங் வச்சுருக்காங்க. தேடி வரவே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எனக்கு. சீக்கிரமாக வந்ததுனால மிஸ் பண்ணாமல் வந்துட்டேன். இங்கே வந்ததும் டாக்டர் பார்த்தோம். மொத்தமே ஒரு டூ மினிட்ஸ் தான் அவர் பேசியிருப்பாரு. ஏற்கனவே எடுத்த எக்ஸ்ரேவை பார்த்துட்டு எங்கே fracture எப்படி கட்டு போடணும்னு அவங்க கிட்ட சொல்லிட்டாரு நர்ஸ் கிட்ட. அவங்க என்கிட்ட இந்த கலர்ஸ்லாம் கொடுத்துட்டு இவளுக்கு எந்த கலர் பிடிக்கும்னு பிக் பண்ண சொன்னாங்க. அந்த கலரில் தான் கட்டு போட போகிறாங்களாம். இவ என்ன கலர் சூஸ் பண்ணியிருப்பான்னு சொன்னால் நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. பிளாக் கலர் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இவ மட்டும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம்
டா
I want you to.
வித்தியாசமாக இருக்கா. pink பர்பிள்னு எதனா கலர் சொல்லுவான்னு பார்த்தா கருப்பு கலர் தான் பிடிக்கும்னு சொல்கிறா.
Is it still hurt you, Pozhil?
நானும் கருப்பு கலர் அழகாக இருக்காது, வேற colour போட்டுக்குமா அப்படி இப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி
I have stripes on me.
You feel better or it's
பார்த்தேன். ஒன்றுமே வேலைக்கு ஆகல.
What?
கட்டை
hurting?
Okay, let's not move around, okay?
பிரிச்சதுக்கு அப்புறமா அந்த வீக்கம் லைட்டாக இருந்தது, கையெல்லாம் கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருந்தது.
Why?
ஆனாலும் அவளுக்கு கையை நீட்டை வந்து வலி இருக்கு அப்படின்னு சொன்னா.
Because you have a broken arm.
ஆ
இன்னைக்கு இவளை நான் மட்டும் தான் கூப்பிட்டு போயிருந்தேன்.
You let my
அவருக்கு ஏதோ ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு வர முடியல, அதனால நான் தான் கூப்பிட்டு போயிருந்தேன்.
செட் ஆயிடுச்சா?
இவளை கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க.
வலிக்குதா?
இவ என்னன்னா இங்கே இருக்கிற எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பிக்கிறா.
Mommy.
அவங்க கல்ச்சரே இப்படி சொல்லி வளர்க்குறாங்களான்னு தெரியல. ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் உள்ளே என்ட்ரானோடனே இருக்கிற எல்லார்கிட்டயும் போய் பேசுகிறா. இவளுக்கு எப்படி fracture ஆச்சுன்னு சொல்கிறா, அவங்களுக்கு எப்படி fracture ஆச்சுன்னு கேட்குறா. லெக்ஸோட பேபி ஷவருக்கு அவங்களுக்கு மெஹந்தி போட்டதை பார்த்துட்டு எனக்கும் வேணும்னு அடம் பிடிச்சி போட்டுக்கிட்டா. போட்டு ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளே கையில் அடிபட்டுடுச்சு. இந்த திருஷ்டி படுன்னு சொல்கிறதுலாம் உண்மைதான் போல. என் கண்ணே பட்டிருக்கோம். ஏன்னா எப்போவுமே போட்டு விட்டா அழைச்சிருவா. இந்த வாட்டி அழைக்காம அதுவும் என் கையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வேணும்லாம் வேற பார்த்து போட்டுட்டு இருந்தா.
ஓகே, எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத.
I want to plastic.
நாங்கள் வெயிட்டிங் ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நர்ஸ் வந்தாங்க, கட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஒரு சாக்ஸ் மாதிரி இருந்தது, அதை கையில் போட்டுட்டு எங்கெங்கெல்லாம் பெண்ட் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இது டிஷ்யூ ரோலே இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது, அதை போட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே
Because if we wrinkle it, we gotta cut it off and start all over.
கட்டு போடும்போது கையை அசைக்கக்கூடாது, ஒரு சுருக்கம் விழுந்தால் கூட திருப்பியும் கழட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து போடணும்னு சொன்னாங்க.
Well, I think I want to cut my arm off.
<laughs>
நானே இன்னொரு எக்ஸ்ரே வச்சு எடுப்பாங்கன்னு பார்த்தேன், ஆனால் இருந்த எக்ஸ்ரே வச்சே பண்ணுறாங்க.
Can you cut your arm off?
Well, I don't want to.
I want to.
You want to?
Yes, I do.
அந்த ஒயிட் கலர் ஃபுல்லாக சுற்றினதுக்கப்புறமா இவ பிளாக் கலர் பிக் பண்ணால அது வந்து ஒரு ரிப்பன் கட்டு மாதிரி இருந்தது. அதை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே வச்சு சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. அது தண்ணியில் நனைச்சதுமே அப்படியே ஒரு கம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப பிசு பிசுன்னு ஸ்டிக்கியாக இருந்தது. அவளுக்கு அந்த முட்டியோட ஜாயிண்டில் தான் fracture இருக்குது. அதனால எல் மாதிரியே வச்சு கட்டு போடணும்னு நல்லா டைட்டாக போடுறாங்க. அவங்க அதை ரேப் பண்ணுறதுக்குள்ளே இது நல்லா போய் ஒட்டிக்குது, அவ்வளோ ஸ்டிக்கியாக இருக்குது. சரி, இவ பிளாக் கலர் பிக் பண்ணியிருக்கா, அது வந்து ரொம்ப பிளெயினாக இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்தது இவளுக்கு கிளிட்டர் என்ன கலர் பிடிக்கும்னு கேட்குறாங்க.
Don't know, Alina.
நம்ம பொதுவாக ஹாஸ்பிட்டலில் கட்டு போடுறாங்கன்னா வெள்ளை கலரில் தான் பார்த்துருப்போம். இங்கே கலர் சூஸ் பண்ண சொல்கிறாங்க, அந்த கலரில் வேறு கிளிட்டர்லாம் போட்டு விட போகிறாங்களாம். ஒரு வேளை சின்ன குழந்தைங்கன்றதுனால இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க போல். சரி, அதுக்கு மேலே போடுற ஜிகினா என்ன கலரில் வேணும்னு கேட்டால் அதுவும் பிளாக் கலர் கிளிட்டர் தான் வேணுன்றா. அதை கேட்டு அவங்களாம் சிரிச்சிட்டாங்க. கட்டு போட்டு பிடிச்சிட்டு நல்லா அழுத்தி விட்டாங்க, அது அப்படியே நல்லா ஒட்டிக்கிச்சு. அப்புறம் இன்னொரு கலர் என்னன்னு கேட்ட உடனே கோல்டன் கலர் சொன்னால், இது கூட அவங்க இஷ்டத்துக்குலாம் பண்ணல, இவ என்ன சொல்கிறாலோ அதை தான் பண்ணுறாங்க. அந்த கட்டு இன்னுமே அந்த ஸ்டிக்கியாக இருந்ததுனால அப்படியே ஜிகினாலாம் தூவி விட்டு அப்படியே அழுத்தி விட்றாங்க, அது நல்லா ஒட்டிக்குது. இந்த மேலே கருப்பாக சுற்றிருக்காங்கல்ல, அது ரொம்ப ரஃப்பாக இருந்தது. அது வந்து கை மேலே படக்கூடாதுன்றதுக்காக தான் உள்ளே சாக்ஸ் போட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து டைரெக்டாக கையில் டச் ஆகலை. கோல்டன் கலர் கிளிட்டர்ஸ் போட்டுட்டு இவ கேட்டான்னு சொல்லிட்டு பிளாக் கலர் கிளிட்டர்ஸும் தூவுறாங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க மேடம். இவங்கன்னு இல்லைங்க, இங்கே பொதுவாகவே பேரண்ட்ஸ்லாம் கூட குழந்தைங்க கிட்ட எதனா கேட்கணும், அவங்களுக்கு எதனா வேணும்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் பண்ணுறாங்க. எது சரி தப்புன்றதை தாண்டி அவங்களுக்கு என்ன பிடிக்குது அந்த மாதிரி கேட்டு தான் பண்ணுறாங்க. ஒரு வழியாக கட்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. முன்னாடி எக்ஸ்ரே எடுக்கலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த கட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு எக்ஸ்ரே எடுத்தாங்க. அது எதுக்குன்னா கரெக்டாக தான் அந்த எலும்பு செட் ஆயிருக்கா இல்லை தப்பாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக. அந்த கட்டு வந்து ரொம்ப கல் மாதிரி இருந்தது, ரொம்ப ஹெவியாக இருந்தது, யாரையும் அதால் அடிக்கக்கூடாதுன்னுலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே மாட்டுற ஸ்லிங் வந்து பத்து டாலர், அது இன்சூரன்ஸில் கவர் ஆகாதுன்னு சொன்னதுனால நம்மளே வாங்கினோம். அது வேணும்னா வாங்கிக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த கட்டுலாம் போட்டுட்டு இவ ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வந்துட்டு இருந்தா. ஆனால் நைட்டில் இவ பக்கத்தில் படுத்து நான் தான் இதில் அடி வாங்குறேன், செம்ம ஹெவியாக இருக்குது, கல் மாதிரி இருக்குது, அதனால லைட்டாக பட்டா கூட வலி. லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் ஃபீல் பண்ணாதீங்கக்கா, பாப்பாவுக்கு சரியாயிடும் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே thanks, அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கலர் கலராக கட்டு போடுறதெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் இவளுக்கு கட்டு பிரிக்கிறதெல்லாம் பற்றி பார்க்கலாம். பாய்.